மாமா கிளம்புறீங்களா என்ன மாமா? நான் கிளம்பவா?
இருடி வர்றேன்.
நீங்கள் வரல, நான் கிளம்பிடுவேன்.
அந்தளவுக்கு ஆகி போச்சா?
சரி, நான் கிளம்புறேன்.
ஏய், என்னடி வண்டி எடுத்துட்ட?
மாமா, வண்டி போகல.
வண்டி எடுத்துட்ட?
போக மாட்டேங்குது.
ம். எந்த தெரு எதுனாலும் வண்டி கிளம்பாது. அரை மணி நேரம் ஆனாலும் வண்டி அப்படியே தான் நிற்கும்.
ஏன்?
கீரை போட்டால் தாண்டி வண்டி போகும். அதான் கீரை அங்கேயே சொல்கிற. ஏண்டி ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்த உன்னையெல்லாம் வண்டியில் ஏறி உட்காந்து அப்படி தாண்டி இருக்கும். அப்ரண்டிஸு மொதல் வண்டியை கழுவணும், அப்புறம் துடைக்கணும், அப்புறம் உருட்டணும். சரியா? இதெல்லாம் செஞ்சு.